இன்னைக்கு என்னோட டே வந்து த்ரீ தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் ஆச்சுங்க. நாலே கால் மணிக்கெல்லாம் இன்னைக்கு நான் விளக்கேத்தி முடிச்சிட்டேன் மார்னிங்கே. Because நான் வந்து ஒரு ஃபோர்டீன் இயர்ஸா எஃப்எம்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேங்க ஆர்ஜேவா. ஸோ எனக்கு இன்னைக்கு மார்னிங் டியூட்டி கரெக்டாக ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ்க்குலாம் நான் அங்கே ஷோவை ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அதனால நான் இன்னைக்கு சீக்கிரமாவே எழுந்து என்னுடைய நான்காம் நாள் மகா கந்தசஷ்டி விரத பூஜையை ரொம்ப நிறைவா பண்ணியிருந்தேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க வெளியில விளக்கேத்தணுமான்னு. எந்த ஒரு பூஜை பண்றதா இருந்தாலும் முதல்ல நம்ம வெளியில விளக்கேத்தி நம்மளோட குலதெய்வத்தை வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம உள்ள போயிட்டு விளக்கேத்தணும். நான் என்னோட பிசினஸ் யூனிட்லயே திருச்செந்தூர் முருகப்பெருமான் வச்சிருக்கேன். அண்ட் வந்து ஒரு பத்துமலை முருகரும் வந்து சிலையா வச்சிருக்கேன். ஸோ அங்க எல்லாமே வந்து அவங்களுக்கு சாம்பிராணி தூபம்லாம் காமிச்சிட்டு தான் வந்து உள்ள போய் விளக்கேத்தி சாமி வந்து கும்பிட்டுருந்தேன். இன்னைக்கு வந்து நான் நாட்டு சக்கரை தான் பிரசாதமா வச்சிருந்தேன். நேற்று நைட் வந்து எதுவுமே வாங்க முடியல, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஸோ அதனால ஃப்ரெஷ்ஷான நாட்டு சக்கரை பிரிக்காம இருந்தது. அதையும் நான் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமா சமர்ப்பணம் பண்ணிட்டேன். நிறைவா என்னோட பூஜையை பண்ணிட்டு எஃப்எம்குள்ள அழகா ஆன் டைம்க்கு போய் என்னோட ப்ரோக்ராமையும் இன்னைக்கு சூப்பரா வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்தது. உங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கு, பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு வெளியில சொல்றதை காட்டிலும் உங்களோட நீங்க விரும்பக்கூடிய கடவுள்கிட்ட அதை ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்குங்க. இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்.